காய்ஸ், ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றது வந்து ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம் இந்த கனகசூரிய சிங்கையாரியனுடைய இந்த கதை போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த செவ்வந்தி என்பவளுக்கு இயற்பெயர் வந்து மனோரமா அவளுடைய பெயர். நான் முதல் ஜோதிச்சேன் என்றால் முக்கியமான பாத்திரத்துக்கு ஏன் நான் அவ்வாறு பெயர் வைத்திருந்தேன் என்றால், அவள் தனது தலையில் இந்த இந்த குட்டி குட்டி செவ்வரத்தை இருக்குத்தானே, அதை தலையில் சூடிக்கொள்பவள் என்ற பேர் தான் வை அந்த பேரை வைத்திருந்தேன். சரி, அவருடைய இயற்பெயரினூடாகவே நாங்கள் இந்த கதையில் பயணிக்க இருக்கின்றோம். அப்போ இந்த சிறுமிக்கு தற்பொழுது பேர் மனோரமா, தலையில் செவ்வந்தியை சூடிக்கொள்வதால் இவளை அந்த ஊரில் உள்ளவர்கள் செல்லமாக செவ்வந்தி என்று அழைப்பர். சரி, அப்போ இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே ஏற்கனவே நான் கூறியிருந்திருந்த வன்னிய நாராயணனுடைய மகள் கீதாஞ்சலி அவளுடைய அந்த தோள்பட்டையிலே இந்த குதிரையில் போய் கொண்டிருந்த வீரனுடைய சால்வை பட்டு கொண்டு போகின்றன்னு சொல்லி இவள் இந்த கதை சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது அதே நேரம் நான் சொல்லியிருந்தேன், தற்பொழுது அரண்மனை வேலையை முடித்து கொண்டு தனது மனைவியுடன் கதைக்கப் போகின்றான். கதாபாத்திரம் அறிமுகப்படுத்தியிருந்தேன். அவருடைய பெயர் கனகம்மாண்டு. சரி, இப்போது என்னது அரண்மனைக்குள் உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் இவர்கள் சாப்பிடுவதற்கு தயாராகின்றார்கள். அப்போ அங்கு அந்த சமையலுக்காக இருப்பவர் இருப்பவர்களை போக சொல்லிவிட்டு கனகசூரிய சிங்கியாரியனும் கனகம்மா அவர்களும் இவான் ராணி, நீங்கள் கேட்கலாம் இந்த கனகம்மா யார் என்று சொல்லி, இவான் கனகசூரிய சிங்கையாரியனுடைய முதலாவது மனைவி. அப்போ இவ சாப்பிட்டு கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். காலங்கள் இப்படியே போய்கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு இன்னமும் குழந்தை இல்லை. ஆகவே ஒரு ஜோசியரை நாடி இந்த விடயத்தை அவர்கள் கதைப்போம் என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் அதே நேரம் இந்த கீதாஞ்சலியும் இந்த நான் சொன்ன செவ்வந்தி என்கின்ற மனோரமா அப்போ ஏற்கனவே கா காலில் விழுந்து என்னது ஆசீர்வாதம் வேண்டும் என்று கூறியிருந்தேன் அல்லவா? அப்போ இவ்வளவு என்ன செய்கிறாள் என்றால், அந்த நேரம் போக இந்த வன்னிய நாராயணனுக்கு வந்து மகள் இந்த கதை சொன்னதில் அவைய வன்னிய நாராயணனுடைய மனைவி கீதாஞ்சலி இந்த அந்த கோயில் கும்பிட போன அனுப்புவது நடந்த சம்பவத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ வன்னிய நாராயணன் அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். மந்திரி என்பவருக்கு பொறுமை வேண்டும். ஏனென்றால் பொறுமை இருக்கின்ற ஒருவன் தான் அரசனுக்கு ஆலோசனை கூற முடியும். உங்களுக்கு தெரியும், இப்போ அரசர் பழைய காலத்தில் போருக்கு போயிட்டு வருவார்கள், இல்லை எங்கேயா போயிட்டு வருவார்கள். அப்போ இவ்வாறு வருகின்ற பொழுது கூடுதலாக கோபத்தில் இருப்பார்கள். ஆகவே அரசரையும் சமாளிக்கக்கூடிய ஒருவர் கட்டாயம் அரண்மனையில் இருக்க வேண்டும். அவரைத்தான் மந்திரி என்போம். மந்திரியுடைய முக்கிய வேலைகள் ஒன்று அரசரை வந்து அவருடைய அந்த என்ன சொல்கிறது, இப்போ நாங்களே இப்போ ஏசி இருக்குத்தானே, ஏசி இருந்து பாவிக்கிறோம், கூலாக இருக்கணும். அது மாதிரி இவர் கதைக்கின்ற இதில் கேட்டு அரசரும் கூலாக இருப்பார். அப்படியான ஒரு வேலை தான், அப்படி ஒரு வேலைகள் வந்து இந்த மந்திரிக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இப்போ இனி அரசன் சொல்ல போகிற ஒவ்வொரு ஒரு ஓடு இருக்கும் தெரியும். முந்தி பழைய காலத்தில் இந்த அரச பிரதிநிதி அமைச்சர் அவை இருந்திருப்பார்கள். அப்போ அது அவையவைக்குரிய கடமைகளை அரசன் ஒழுங்காக சொல்ல வேணும். ஆகவே இதை ஒழுங்காக சொல்வதற்காக இந்த மந்திரி இருப்பார். சரி, மற்ற போருக்கு ஏதாவது தேவை என்றால் எவ்வாறு நாங்கள் அந்த படைகளை வழி நடத்த வேணும் என்று ஏதும் சில நுணுக்கங்கள் தெரிந்தால் அதையும் மன்னருக்கு சிலவள் சொல்லிக் கொடுப்பார். மன்னருக்கு பிடித்திருந்தால் அதையும் அவர் கேட்பார். சரி, அப்போ இப்படி சொல்லி கொண்டிருக்கையில் சரி, இப்போ என்னது இப்போ இந்த கீதாஞ்சலி கதை. அப்போ கீ கீதாஞ்சலி தேப்பி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே அப்போ சரி, இதை அரசரிடம் சொல்ல முடியாது இப்படி நடந்த விஷயத்தை. ஏன் குதிரையில் போனது போர் வீரர், சரி அவன்கிட்ட சால்வை பட்டு போச்சு அதேன்னு சொல்லி இவர் அரச சொன்னால் இது வெக்கத்துக்குரிய விஷயமாகும். அப்போ சரி, ஏதோ அவளுக்கு கல்யாண வயது வந்து விட்டது. யாருக்கு? கீதாஞ்சலிக்கு. அதை உணர்த்துவதற்கு இவ்வாறான ஒன்று நடந்திருக்கலாம். சரி, அப்போ அந்த இதில் அப்போ அவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற சொல்கிறதில்ல. அப்போ கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வன்னியிலையானது இந்த வலது கை பக்கத்தில் பட்டு சென்றதாக கீதாஞ்சலி கூறின விஷயத்தை கேட்டுட்டு, சரி ஏதோ வரப்போகின்ற கணவன் ஒரு நல்ல கணவனாக இருப்பார் என்பதை இந்த இலை உணர்த்தி இருக்கிறது. இதை பெருசுபடுத்தாமலும் இருக்க முடியாது. நடப்பது நடக்கட்டும், சரி. என்றாலும் உள்ளுக்குள் மிகவும் சோகமாக இவ்வாறு ஒரு விஷயம் நடந்து விட்டது என்று சொல்லி பழைய காலத்தில் வந்து நான் புது காலத்தில் சொல்லப்படு சொல்கிறாலும் இந்த கதைகள் வந்து என்னது பழைய காலத்தில் வந்து ஸ்ட்ரிக்ட் நிறைய கூட. அப்போ ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கின்ற காலம். கூடுதலாக இந்த அரண்மனைக்கு இருக்கின்ற அரண்மனை இருக்கின்ற பெண்கள், சாதாரண பெண்கள் கூட இந்த காலையில் தேவையற்ற நேரங்களில் வெளியே உலாத்துவது குறைவு. இப்போ இவ்வளோ கா காலங்கள் மாறிவிட்டது. இந்த பாரதியாற்ற இந்த பாப்பா பாட்டுக்கு பிறகு சொல்ல வேண்டும். அதுக்கு முதல் வீடுகளில் இருப்பார்கள், தங்களுடைய சமையல் வேலைகளை செய்வார்கள், தங்களுடைய வீட்டு வேலைகள் அது இது எல்லாம் வளமையாக செய்வார்கள். இவர்கள் வேலைக்கு போயிட்டு வருவார்கள் ஆண்கள். இவ்வாறு தான் பழைய காலத்தில் இருந்தது. சின்ன சின்ன விஷயத்துக்கு பஞ்சாயமாக போய் விடுற கா காலமாக அது இருந்தது. ஏனென்றால் இப்போ நீங்கள் யோசித்து பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டில் ஒன்பது வீதம் தான் இலங்கையில் கல்வி அறிவு வீதமாக இருந்த காலத்தில் இது ஆயிரத்தி நானூறுக்கும் ஆயிரத்தி அஞ்சூறுக்கு இடையில் வரப்போன்ற கதை. அப்போ படித்தவர்கள் மிகவும் கா எண்ணக்கூடிய அளவில் ஏதாவது சிறு சொல்லுகளை வாசிக்க மிகவும் குறைந்த அளவில் தான் இருந்தது. அப்படியான காலப்பகுதி தான் அது. சரி, அப்போ இப்படியே இருக்க ஒரு இடையிலே இந்த மனோரமா வருகிறாள். அவளுடைய தந்தையாரும் இந்த அரசனிடம் வேலை செய்கின்ற ஒரு போர் வீரர் சார், குடும்பத்தில் உடைய ஒரு போர் வீரர். சரி, ஏற்கனவே கீதாஞ்சலி அவர்கள் அவளுக்கு ஏற்கனவே அறிமுகப்பட்டு விட்டதால் சரி அந்த அக்கா ஒருக்கா கண்டு வருவோம் என்று சொல்லி, அதாவது இந்த சாமதிய சடங்குகள் நடந்து முடிந்த பிறகு பெண்களை வெளியிலே விடுவதில்லை. அது பழைய காலத்தில் இருந்தது. இது அவளுக்கு நடப்பதற்கு முதல் இந்த இது நடக்கின்றது. நான் நினைக்கிறேன் அவளுக்கு ஒரு பத்து வயசு அப்படி இருக்கலாம் இந்த கதையின்படி. அப்போ இவளுக்கு என்ன செய்கிறான்டால், சரி அந்த அக்காட வீடு அங்கே இருக்குது, கேட்டு கேட்டு போகிறது. போனால் பிறகு வன்னியநாராயணன் அவர்களும் போவதற்கு தயாராகி கொண்டிருக்கு. அவர் ஏற்கனவே சந்தித்திருக்கிறார். இந்த நான் இந்த செவ்வந்தி என்று குறிப்பிட்ட இந்த மனோரமா ஏற்கனவே சந்தித்திருக்கிறார். எப்படி சந்தித்திருக்கிறார் என்றால், அது எல்லாரையும் ஞாபகம் வைத்திருக்க முடியாது. ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஒரு விஷயத்தை செய்கின்ற ஒருவரை ஞாபகம் வை ஏதோ ஒரு வழியில் வைத்திருப்பார்கள். நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இவர் இந்த சிரிப்பு காட்டுகின்ற ஒரு பெண்ணாக இருந்தபடியால். அப்போ அவர் தனது வேலையை போகின்ற பொழுது அவ்வப்பொழுது இந்த சிறுமியும் வருவது வழக்கம். அந்த குதிரையில் போகும் பொழுது அப்போ அந்த சிறுமியினுடைய புன்னையை பார்த்து இவரும் போயிருக்கிறார். முந்தி புன்னையை பார்த்தன் வேறு விதமாக நினைக்க வேண்டாம். அப்போ இவர் அடையாளம் கண்டு கொள்கிறார். ஓ, நான் போகின்ற பொழுது அவ்வப்பொழுது எனக்கு தலையீடுகள் இருக்கின்ற பொழுது இவர் தன்னுடைய புன்முறுவலை புன்சிரிப்பு சும்மா அவளோட மொழி சிரிச்ச முகம் வைத்தார். அப்போ அதை பார்த்துன்னு இவருக்கு சிறுமிதான் இவள், சிறுமியும் கடவுள் ஒன்று இவரும் சரி அப்படியே பார்த்துட்டு ஆ போயிருக்கிற தன்னுடைய வேலைக்கு. இதே இருக்கிற கனகசூரிய சிங்கையாரியனை சிரிக்க பண்ணியிருக்கிறாள். இது நடந்திருக்கிறது. கனகசூரிய சிங்கையாரியன் குழந்தைகள் இல்லாதபடியால் அவர் குழந்தைகள் மேல் நிறைய விருப்பம். இவருடைய கதை வந்து முற்றாக மாறுபடுகின்றது. இந்த யாழ்ப்பாண ராஜ்யத்திலே முற்றாக மாறுபடுகின்ற ஒரு மன்னனின் கதை என்று பார்க்க வழிக்கிட்டால் கனகசூரிய சிங்கையாரியனுடைய கதை. கூடுதலாக எல்லா மன்னரும் தன்னுடைய வேலையை பார்ப்பார்கள், அங்கே தன்னுடைய கடமையை மட்டும் பார்ப்பார்கள். இப்போ குழந்தைகளில் வந்து கூடுதலாக அக்கறை எடுப்பது குறைவு. இவர் குழந்தை இல்லாதபடியால் தன்னுடைய குழந்தைகளாக எல்லாரும். இப்போ அரண்மனை எப்படி இருந்துச்சு என்றால் குழந்தைகளையும் சில வேளை அப்படி வந்து பார்த்துட்டு போகலாம்ன்ற மாதிரி அவருடைய காலகட்டத்தில் இவ்வாறு சில விஷயங்கள் வளமான மன்னர்களிடம் மாறியிருந்தது. அப்போ தற்பொழுது இந்த கீதாஞ்சலியும் இந்த மனோரமாவும் வந்து நண்பராக ஆகிறார்கள். ஏற்கனவே ஆசீர்வாதம் முதல் கேட்டாச்சு, இப்போ நண்பர்களாகிக் கொள்கிறார்கள். அப்போ இப்போ மந்திரிக்கு மகளாக இருக்கின்றபடியால் யார் கீதாஞ்சலி. அப்போ அவர்களிடத்தில் இந்த சிறு கத்திகள் ஏதாவது இந்த வெளியின்ற போகின்ற பொழுது வைத்திருப்பார்கள். அதுக்கென்று ஒரு உரை இருக்கும், வைத்திருப்பார்கள் தங்களுடைய பாதுகாப்புக்குன்னு சொல்லி வைத்திருப்பார்கள். இப்போ இவள் என்ன செய்கின்றாள் என்றால், இவளிடம் ஏற்கனவே ஒரு சிறுகத்தி இருக்குது. அப்போ அதே மாதிரி ஒன்று சரி. அப்போ இந்த வன்னிய நாராயணனுடைய வேலையை கேட்கிறார், மகள் உனக்கு என்ன தெரியும் என்று. அவர் மந்திரியுடைய மனைவியாக போனபடியால் மந்திரி வீட்டில் போய் க கதைப்பார் கூடுதலாக.
மெதுவையாக மென்மையாக ம மன்னனுக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறபடியால் அவரும் அதே மாதிரி வாழ்ந்தாக வேணும். ஏனென்றால் இங்கே மந்திரி மந்திரிக்கும் அதே மாதிரி சூடாக இருந்து விட்டிருந்தால் அவர் வாங்க போய் கத்த அப்புறம் அரசர் வரும் திண்டாட்டமாகிவிடும். சரிதானே? ரைட். ஆகவே இந்த மந்திரியுடைய மனைவியார், இந்த வன்னிய நாராயணனுடைய மனைவி, அவர் மிகவும் ஒரு அன்பானவராக இருந்தார். அப்போ அவர் முழு விஷயத்தையும் கேட்கிறேன் என்று கீதாஞ்சலி வேறு தெரியும்னு சொல்லி அப்போ அவள் நடந்த சகல விஷயத்தையும் கூறுகின்றாள். இவ்வாறு நான் கோயிலுக்கு போயிருந்தேன், இப்படி இப்படி நடந்தது, அப்படி இப்படி நடந்தது, எல்லாம் ஒன்று விடாமல் கூறுகின்றாள். சரி, அப்போ கீதாஞ்சலி அவளும் கேட்கின்றாள், தனக்கு உதவுவதற்கு உனக்கு விருப்பமாண்டு. அப்போ அவள் சொல்லுவாள், தன்னை தந்தையை கெடுத்தான் தான் பெற வேணுமான்னு சொல்லி. சரி, உனக்கு வேலை இல்லை என்ன, நான் ஒரு வேலை தருகிறேன், நீ என்னுடன் பேசாமல் இருந்து விடு. இதுக்கு சந்தோஷம், ஒரு அக்கா ஒரு ஆள் கிடைச்சிட்டான். யாருக்கு? இந்த மனோரமா என்பவளுக்கு. சரியா, அவள் தலையிலே இந்த செவ்வரத்தம்பூவை சூடிக்கொண்டு திரிவதால் செவ்வந்தி என்று பேர் வைத்து விட்டேன். சரி, இப்போ இவ்வாறு இருக்கிற நேரத்தில் அதே நேரம் நான் கூறியிருந்தேன், இப்போ கனகசூரிய சிங்கையாரியனுடைய தகப்பனான குணவீர சிங்கையாரியன் மற்ற கமலாம்பிகை இவர்களும் இந்த ஜோசியம் பார்ப்பதற்காக புறப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். ஜோசியர் சொன்னது என்ன என்பதை தன் அடுத்த காணொளியில் காண இருக்கின்றோம்.
Subscribe this YouTube channel.